ஒரு நாளைக்கு ரெண்டு நாள்லாம் எனக்கு சேல்ஸ் இல்லாமல் இருந்திருக்கு. ஒரு பரோட்டா கடையில் போய் நான் கிட்டத்தட்ட கெஞ்சி கூத்தாடி லைக் ஒரு பரோட்டா வாங்கி சாப்பிட்ட நாட்கள் இருந்து என்னோட கஸ்டமர்ஸ் தான் என்னோட மெயின் சப்போர்ட்டர்ஸு. எனக்கு வந்து இது வரைக்கும் நான் மார்க்கெட்டிங் பண்ணி பெருசாக நான் செலவு பண்ணது கிடையாது. இது வரைக்கும் மார்க்கெட்டிங்கும் பண்ணது கிடையாது. நம்ம பேரண்ட்ஸை வந்து நம்ம நம்ப வச்சிட்டோம் அப்படின்றது வந்து நம்ம பேரண்ட்ஸை நம்ம பிலீவ் பண்ண வச்சோம் அப்படின்னா அவங்க நம்மளுக்கு என்ன வேணாலும் சப்போர்ட் பண்ணுவாங்க. எங்கள் அம்மா இல்லாமல் இன்றைக்கி நான் இந்த ஸ்டேஜில் நான் நின்று இருக்க முடியாது. நம்ம ப்ராடக்ட் மேலே நம்மளுக்கு மேலே ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போக முடியும். Thank you. வணக்கம். என் பேர் Nirmal Raj, founder and C E O அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் பெருமையாக சொல்லிக்குவேன். நம்ம கோயம்புத்தூரில் ஸ்டார்ட் பண்ண பிராண்டு. ஸோ ரெண்டாயிரத்தி பத்தில் என்னோட பற்றி என்னை என்னை யாருன்னு கேட்டிருந்தீங்க அப்படின்னா நான் யாருன்னு எனக்கே தெரியாது. ஸோ ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து தான் என் லைஃப் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு நான் சொல்ல முடியும். ஏன்னா அப்போ தான் என் காலேஜ் முடித்தேன். காலேஜ் முடித்தோடனே என் லைஃப்பில் என்ன பண்ண போகிறேன்ற ஒரு தேடுதல் என்னைய வந்து இந்த இந்த ஸ்டேஜுக்கு இன்றைக்கி இந்த ஜோஷ் டாக்கில் பேச வச்சுருக்கு. ஸோ எங்கள் அப்பா பேர் வந்து டேனியல் தனசீலன். எங்கள் அப்பா இறக்கும்போது என் வயசு வந்து ஆறு. அன்றைக்கி வந்து எங்கள் அப்பா இறக்கும்போது நானும் எங்கள் அம்மாவும் மட்டும்தான் தனியாக விட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாத லைஃப்பில் வந்து எங்கள் அம்மாவுக்கு வேலை கிடச்சிச்சு. அதே டீ ஃபேக்ட்ரியில் அப்பா ஒரு டீ மேக்கர். ஸோ நீலகிரிஸில் one of the best tea மேக்கராக இருந்தார் நைன்டி சிக்ஸ் நைன்டி ஃபோர் பீரியட்ஸில். ஸோ நைன்டி சிக்ஸ் அப்பா இறந்ததுக்கப்புறம் அம்மாவுக்கு அதே வேலை கிடச்சி. அங்கே என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்னா கிளாக்காக ஒர்க் பண்ணாங்க. ஸோ சின்ன வயசுலலாம் பார்த்தீங்க அப்படின்னா என் லைஃப்பில் வந்து நிறைய நாட்கள் வந்து எங்கள் அம்மா டீ ஸ்டாக்ஸ் எடுக்கும்போது வீட் ஸ்டாக்ஸ் எடுக்கும்போது பெட்டு வந்து டீ பேக்கில் தான் நான் படுத்து தூங்கி இருக்கிறேன். ஸோ அந்த சூடான இதமான சூடு, அந்த குளிர், ஒரு கம்பளியை போத்திட்டு அம்மா அங்கே வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஸோ இப்படி தான் என் லைஃப் போயிட்டு இருந்துச்சு. டுவெல்த்து முடித்தோம். என்ன பண்ண போகிறதுன்னு தெரியல. எங்கள் அம்மாக்கிட்ட கிளியராக நான் சொல்லிட்டேன், நான் சத்தியமாக இன்ஜினியரிங் படிக்க போகிறதில்ல. அதுக்கு முன்னாடி எங்கள் அம்மாக்கிட்ட என்ன விஷயம் சொன்னேன் அப்படின்னா, தயவு செஞ்சு உங்கள் மனசை ததப்படுத்திட்டு வாங்க, நான் கண்டிப்பாக கெமிஸ்ட்ரியில் ஃபெயில் ஆகிட போகிறேன் அப்படின்னு. ஸோ அந்த அந்த தைரியத்தில் தான் கூப்பிட்டுட்டே வந்து ரிசல்ட் பார்த்தேன். ஸோ தப்பி தவறி பாஸ் ஆகிட்டேன். ரெண்டு ஆப்ஷன் கொடுத்தாங்க, என்ன படிக்க போகிற அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இன்ஜினியரிங் சொன்னேன். எங்கள் அம்மா அதுக்கு நீ தகுதியே இல்லாதவன் அப்படின்ட்டாங்க. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது ஸ்போர்ட்ஸ் காலேஜ் பண்ணுறேன் அப்படின்னு. இல்லை ஸ்போர்ட்ஸ் காலேஜே இல்லை அப்படின்ட்டு ஒரு இதை போட்டாங்க. சரி பிஎஸ்சி கேட்ரின் படிக்கலான்னு பார்க்குறேன். ஸோ கேட்ரினும் வந்து நீ படிக்கக்கூடாது, ஜஸ்ட்டு அது வந்து டல்லாக இருக்கிற பிஸ்னஸ்ஸு பண்ணாத அப்படின்ட்டாங்க. சரி வேறு வழி இல்லை, ஊட்டியிலேருந்து அப்படியே பொறுக்கிட்டு வந்து இங்கே கோயம்புத்தூரில் ஒரு காலேஜில் போட்டாங்க. பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்தேன். ஃபஸ்ட் இயர் ரொம்ப அமைதியாக அப்படியே வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு. செகண்ட் இயர் சீனியர் ஆகிட்டோம்.
சஸ்பென்ஷன்லேருந்து ரேகிங்லேருந்து ஸோ காலேஜில் எல்லா விஷயங்களும் பண்ணியிருக்கிறேன். தேர்ட் இயரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நைன்டி டேஸ் கிளாஸ்க்கு வந்து ஒரு செவன்ட்டி டேஸ் தான் கிளாஸே அட்டன் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த மாதிரி தான் என் லைஃப் போயிட்டு இருந்துச்சு. பட் அந்த டைமில் என்ன பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா ஒரு பார்ட் டைம் ஜாப்ஸு, ஒரு ஒரு மற்ற இடத்துல போய் வேலை செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி என் கடை இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற காலேஜ் பார்த்திங்க அப்படின்னா பிஎஸ்ஜி கிருஷ்ணமால் காலேஜ். ஸோ அந்த கடைக்கு உள்ளே போய் நான் ஒரு நாள் பேல்பூரி விற்றுருக்கிறேன். ஸோ அந்த பேல்பூரி விற்கும் போது என் கூட படித்த பொண்ணு வந்து உள்ளே படி வாங்க வாங்க நீ நிர்மல் தானே? ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெக்கப்பட்டு ஓடி வந்திருக்கிற நாட்கள் உண்டு. பட் திருப்பி நான் உள்ளே போய் நான் எனக்கு நானே சொன்ன விஷயம் வந்து, நான் இங்கே தப்பு பண்ண வரல, நான் இங்கே வேலை செய்ய வந்திருக்கிறேன், சம்பாதிக்க வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் திருப்பி அதே வேலையை நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இப்படியே போயிட்டு இருந்தப்போ காலேஜ் முடிச்சாச்சு, என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. சரி, எங்கள் அம்மாக்கிட்ட போய் கேட்கும்போது எம்பிஏ படிக்கிறியா இல்லை பைக் வேணுமான்னு கேட்டாங்க. சரி, பசங்க எல்லாத்துக்குமே வந்து பைக் வேணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து சரி நான் பைக் தான் வாங்க போகிறேன் அப்படின்றப்போ, சரி நீ நான் என் கடமைக்கு நான் பைக் அட்வான்ஸ் கொடுத்துட்றேன், நீ தான் டியூ கட்டணும் அப்படின்ட்டாங்க. ஸோ டியூ கட்டணும் அப்படின்னா நான் வேலைக்கு போய் ஆகணும். ஸோ என்னோடய ஃபஸ்ட்டு ஜாப் பார்த்திங்க அப்படின்னா மூவாயிரரூபா சம்பளத்துக்கு கோயம்புத்தூரில் முந்நூறுரூபா ரூம் ரெண்ட்டு, மூவாயிரரூபா சம்பளத்துக்கு தான் வந்து நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு என் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணது. ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா டியூக்கு போயிடும், ஒரு முந்நூறுரூபா ரூம் ரெண்ட்டுக்கு போயிடும். எங்கள் அம்மாக்கிட்ட கடன் வாங்கி தான் லைஃப் ஓட்டிகிட்டு இருந்தேன். எத்தனை கோடி ரூபாய்க்கு நீங்கள் ப்ராஜெக்ட் எடுத்து கொடுத்தாலும் அந்த பழைய கம்பெனியில் நம்மளை மூஞ்சில் தூக்கி போட்டு நீ வந்து வேலை செய்கிறது தப்பு அப்படின்ட்டாங்க. சரி வேலை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து அடுத்த நாள் இன்னொரு கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ண அடுத்த அந்த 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 இன்டர்வியூவில் வந்து கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, உன்னைய பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணு அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இந்த கேள்வி நிர்மலுன்ற வார் கே நிர்மல் யாருன்னு இன்னும் ஒரு நாலு வருஷத்துக்கு கழிச்சு இல்லை அஞ்சு வருஷம் கழிச்சு யாரும் நம்மளை கேட்கக்கூடாது அப்படின்னோன்னா அவங்களுக்கு புரியல என்ன அப்படின்றது. என்னோட கான்ஃபிடென்ட் என்ன அப்படின்னா நிர்மலுன்ற ஒரு பேர் வந்து ரீச் ஆகணும் அப்படின்றது என்னோட தாட்டாக இருந்துச்சு. ஸோ அந்த கம்பெனியில் வேலை செய்யும் போதே நான் டீ டஸ்ட் சேல் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ டீ டஸ்ட்டு சேல் பண்ணிகிட்டு இருக்கும்போது என்னாச்சு, எல்லாமே வந்து ஒஸ்ட் குவாலிட்டியாக இருந்துச்சு, கெமிக்கல் இருந்துச்சு, அடல்ட்ரேஷன் இருந்துச்சு. எங்கள் அப்பாவை பற்றி இன்றைக்கி நான் வந்து ஊட்டியில் பேசினாலும் எங்கள் அப்பாவை தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க. உங்கள் அப்பா வந்து ரொம்ப நல்ல tea maker, one of the best tea maker in Tamil Nadu அப்படின்னு சொல்கிற, நீலகிரிஸில் பெஸ்ட் டீ மேக்கர்னு சொல்கிற அளவுக்கு பேர் இன்றைக்கும் இருக்குது. So being a son of the best person, எனக்கு வந்து இது பண்ண பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னோடய ஓன் டீ ஷாப் ஸ்டார்ட் பண்ணது. டூ தௌசண்ட் டுவெலில் வந்து ஒரு நூறு ஸ்கொயர் ஃபீட் ஸ்பேஸில் நான் சம்பாதிச்ச ஒரு சில அமௌண்ட்டை வச்சு நான் வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ ஸ்டார்ட் பண்ணோடனே வந்து எனக்கு ரெண்டே விஷயம் முக்கியமாக தெரிஞ்சிச்சு. ஒன்று, கடை நீட்டாக இருக்கணும், இன்னொன்று சர்வீஸ் வந்து ஹாப்பியாக கொடுக்கணும் அப்படின்றது. ஸோ இந்த விஷயம் இருக்கிறனால என் கடையை வந்து கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி நீட்டாக கிளாஸஸ்லாம் போட்டு வச்சுருந்தேன். வெளியே பத்து ரூபா டீ, வெளியே ஏழு ரூபா டீ, நம்ம கடையில் பத்து ரூபா டீ. அந்த மூணு ரூபா வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருந்துச்சு.
இடம் சூஸ் பண்ணது பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஹோப்ஸ்ன்ற ஒரு இடத்துல நிறைய ஹோப் போட்டு ஸ்டார்ட் பண்ணேன். பட் எதுவுமே நடக்கலை. போட்ட கேல்குலேஷன்ஸ்லாம் ஒரு நாளைக்கு இவ்வளோ சம்பாதிக்கலாம், ஒரு நாளைக்கு இத்தனை லட்சம், ஒரு நாளைக்கு இத்தனை சம்பாதிக்கலான்னு பார்த்தேன். பட் எதுவுமே செட் ஆகலை. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு being a first generation entrepreneur like எந்த சப்போர்ட்டுமே கிடையாது. சரி பின்னாடி வந்து லைக் நம்ம பிஸ்னஸ் பண்ணலாம், வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இருக்கிற எங்கள் கிருஷ்ணமா காலேஜ் பக்கத்தில் ஒரு ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு குடவுனில் நான் ஸ்டார்ட் பண்ணது தான் என்னோடய படிஸ் கெஃபேன்ற பிராண்டு. ஸோ உள்ளே வந்திருந்தீங்க அப்படின்னா two thousand twelve two thousand thirteen லாஸ்ட்டில் உள்ளே வந்திருந்தீங்க அப்படின்னா என் கடையில் சுண்ணாம்பு வந்து கையில் ஒட்டும், ஹேங்கிங் ஃபேன்ஸ், டியூப் லைட்ஸ் இப்படி தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். வரவங்க எல்லாருமே வந்து டீயா, ஒரு முப்பது டீ இருக்கா, நாற்பது டீ, டீ எதுக்குங்க வச்சுருக்கிறீங்க, காஃபி ஷாப்பாக மாற்றுங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே இருப்பாங்க. இது மாற்றுங்க அது மாற்றுங்கன்னுவாங்க. பட் நம்மளுக்கு தான் தெரியும் அந்த பிஸ்னஸ் நடத்தும் போது ஒரு ஒரு பேசிக்லேருந்து நடத்தும் போது எவ்வளோ கஷ்டம் இருக்கும் அப்படின்றது. நான் என்ன சொன்னேன், லைக் சி நான் வந்து இங்கே வந்தது வந்து காஃபி ஷாப்பை மாற்றுறதுக்கோ இல்லை நான் வந்து வேறு விஷயம் பண்ணுறதுக்கோ ஒரு கெஃபே நடத்துறதுக்கோ வரல. நான் இங்கே வந்து ஒரு டீ ரூம் கொண்டு வரேன். ஸோ என்னோடய கான்செப்ட் வந்து நான் நம்பி வந்தது என்னோடய டீஸ். ஸோ இந்த டீஸில் நான் புதுமையை என்ன பண்ண போகிறேன் அப்படின்றது தான் என்னோடய வேலை அப்படின்னு சொல்லிட்டு I started. I was believing in my product, I was believing in on myself. So எங்கள் அம்மா ஒரு விஷயம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா எங்கள் அம்மா வந்து being a single single woman, ஒரு ஒரு சொசைட்டி எப்படி அவங்கள நடத்தும், இல்லை ஒரு சொசைட்டி எப்படி அவங்கள வந்து கீழே தள்ளுன்ற விஷயங்கள் எல்லாமே சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்போ அந்த சொல்லி கொடுக்கும்போது என்ன தான் கீழே விழுந்தாலும் எந்திரிச்சு ஓடு எந்திரிச்சு ஓடு அப்படின்றது மட்டும்தான் எனக்கு சொல்லி கொடுத்த விஷயங்கள். அடிபட்டாலும் எந்திரிச்சு அடுத்த நாள் நீ காலையில் எந்திரிக்கும் போது ஃப்ரெஷ்ஷாக நீ வந்து அடுத்த வேலைக்கு நீ போகணும் அப்படின்றது தான் நான் எனக்கு சொல்லி கொடுத்த விஷயங்கள். ஸோ எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் எனக்கு தெரியும் இந்த இடத்துல நான் வந்து டைம் எடுக்கும், இத்தனை நாள் எடுக்கும், இத்தனை வருஷம் எடுக்கும்ன்றது எனக்கு தெரியும். ஸோ இந்த பிஸ்னஸை இழுக்க இழுக்க என்னையால் ஒரு ஒரு கஸ்டமர்ஸ் பேஸ் நான் கொண்டு வர முடிஞ்சுச்சு. ஸோ வரவங்க எல்லாருமே காஃபி காஃபி தான் கேட்பாங்க. ஒரு ஐம்ப ஒரு நாளைக்கு ஐம்பது காஃபி அறுபது காஃபி விற்போம். ஆனால் என்ன டீயில் என்ன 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 இருக்குதுன்னு பார்த்தா நாங்கள் அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், கஸ்டமருக்கு வந்து லைக் ஒரு ஷார்ட் கிளாஸில் ஒரு டீ சர்வீஸ் பண்ணோம். ஸோ இந்த விஷயங்கள் வந்து நாங்கள் பழக ஆரம்பித்தோம். ஸோ கஸ்டமர்ஸ்க்கு வந்து எங்களை பிடிக்க ஆரம்பிச்சிச்சு, எங்களுக்கு எங்கள் சர்வீஸ் வந்து கஸ்டமர்ஸ்க்கு பிடிக்க ஆரம்பிச்சு. நாங்கள் ப்ராடக்ட்டை செல் பண்ணுறதுக்கு முன்னாடி நாங்கள் ப்ராடக்ட்டை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வைப்போம். ஸோ இதுதான் எங்களோட பெரிய அட்வான்டேஜாக இருந்துச்சு. டூ தௌசண்ட் ஃபோர்டீன் லாஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பார்ட்னர் கூட சேர்ந்து லைக் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரவணம்பட்டியில் ஸ்டார்ட் பண்ணோம். வந்தோடனே கடை திறந்து ஒரு வாரத்துலேயே வந்து பஜ்ஜி போடு, போண்டா போடு, ஸோ இந்த மாதிரி ஐடியாஸை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. நாங்கள் சொன்னோம், சார் இந்த மாதிரி இது இந்த கான்செப்டில் ஒர்க் ஆகுது, இந்த விஷயம் இப்படி தான் போகும், இதை மாற்றணும் அப்படின்னா ஐடியாஸ் போயிடும் சார், அந்த நம்ம இருக்கிற கோர் வந்து டிசால்வ் ஆயிரும் அப்படின்னோடனே இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உடனே கடை திறந்து ஒரு மாதத்தில் கடையை மூடிட்டோம். ஸோ திருப்பி பேக் டு பெவிலியன், என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. பூட் ஸ்ட்ராப் கம்பெனி லைக் எது எல்லாமே ஸ்க்ராச்சஸ்லேருந்து தான் வருது. ஸோ இந்த அஞ்சு வருஷத்தில் நான் வந்து சில நாட்கள் சாப்பிடாமே இருந்திருக்கிறேன். நம்ம பேரண்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப பாசக்கார பேரண்ட்ஸு. ஸோ நம்ம சாப்பிடல அப்படின்னு சொன்னால், தங்கம் வா வீட்டுக்கு போகலாம், நம்ம போய் நான் உனக்கு சாப்பாடு போடுறேன் அப்படின்வாங்க. பட் ஒரு நாளைக்கு ரெண்டு நாள்லாம் எனக்கு சேல்ஸ் இல்லாமல் இருந்திருக்கு. ஒரு பரோட்டா கடையில் போய் நான் கிட்டத்தட்ட கெஞ்சி கூத்தாடி லைக் ஒரு பரோட்டா வாங்கி சாப்பிட்ட நாட்கள் உண்டு. எனக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, நான் இந்த ப்ராடக்ட் மேலே நம்பி இருக்கிறேன், என் மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது, நான் இதை சாதிக்க முடியும் அப்படின்ற ஒரே விஷயம் வந்து நான் அப்படியே கொண்டு வந்துட்டே இருந்தேன். ஸோ ஒரு ஃபைவ் இயர்ஸ் போச்சு. ஃபைவ் இயர்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் like I got a chance. Like என்னோட கஸ்டமர்ஸ் தான் என்னோட மெயின் சப்போர்ட்டர்ஸு. எனக்கு வந்து இது வரைக்கும் நான் மார்க்கெட்டிங் பண்ணி பெருசாக நான் செலவு பண்ணது கிடையாது, இது வரைக்கும் மார்க்கெட்டிங்கும் பண்ணது கிடையாது. பட் நாங்கள் பண்ண விஷயங்கள் எல்லாமே என்னென்னா கஸ்டமர் லாயல் பேஸை நாங்கள் சம்பாதிச்சோம். ஸோ உள்ளே வர ஒவ்வொரு கஸ்டமரும் என்னோட வந்து ரெகுலர் கஸ்டமர், என்னோடய ஃப்ரெண்டு, என்னோட ஒரு மென்டார் ஆனாங்க. அவங்க வந்து என்னோட கான்டாக்ட்ஸ் பில்ட் பண்ணி கொடுத்தாங்க. ஒரு ஒரு பர்டிகுலர் டைமில் என்னோட ஒரு பெஸ்ட் பர்சன் என்னோட லைஃப்பில் வந்தார். லைக் அவரோட விஷன் வந்து என்னோட விஷனை அப்படியே லைக் மாற்றி விட்டுருச்சு. ஸோ இந்த விஷயங்கள்லாம் நான் கற்றுட்டு இருக்கப்போ லைக் ஒரு ஒரு பர்டிகுலர் டைமில் வந்து அடுத்த ஸ்டேஜ் போகும்போது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சி. ஸோ ஆப்பர்ச்சுனிட்டின்ற சென்ஸ் இன்ஸ்டாகிராமை பார்த்து எங்கள் ஃபோட்டோஸ் பார்த்து ஒருத்தங்க வந்து எங்களோட ப்ராடக்ட்ஸை டெவலப் பண்ண கேட்டிருந்தாங்க. ஸோ இப்படியே நாங்கள் போயிட்டு இருந்தப்போ மல்டிபிள் ஆப்ஷன்ஸில் மல்டிபிள் சினாரியோஸில் நாங்கள் வந்து பிஸ்னஸை டெவலப் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ இந்த இந்த இடத்துல நான் என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, சி நான் எந்த ஸ்டேஜ்லேருந்து வந்தேன் அப்படின்னா ஒரு ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து தான் வந்திருக்கிறேன். எனக்கு பின்னாடி பேக்ரவுண்ட் சப்போர்ட் யாருமே கிடையாது. நானும் எங்கள் அம்மாவும் மட்டும்தான் என்னோடய சப்போர்ட்ஸு. நம்ம பேரண்ட்ஸை வந்து நம்ம நம்ப வச்சிட்டோம் அப்படின்றது வந்து நம்ம பேரண்ட்ஸை நம்ம பிலீவ் பண்ண வச்சோம் அப்படின்னா அவங்க நம்மளுக்கு என்ன வேணாலும் சப்போர்ட் பண்ணுவாங்க. எங்கள் அம்மா இல்லாமல் இன்றைக்கி நான் இந்த ஸ்டேஜில் நான் நின்று இருக்க முடியாது. முக்கியமான விஷயம் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, என் ப்ராடக்ட் மேலே ஒரு நம்பிக்கை, என் ப்ராடக்ட் என்னோட ஐடியாஸ் மேலே ஒரு நம்பிக்கை, என்றைக்குமே நான் விட்டு கொடு கொடுக்க முடியாத ஒரு நம்பிக்கையில் தான் இது நான் போயிட்டு இருந்துச்சு. ஸோ இத்தனை வருஷம் ஜேர்னியில் எனக்கு நான் என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, சி நம்ம வாழ்க்கையில் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்குறோம், நிறைய விஷயங்கள் வந்து ப்ராப்ளமாக நம்ம சொல்யூ ப்ராப்ளம்க்கு சொல்யூஷன் நம்ம கண்டுபிடிக்கிறோம். பட் அந்த சொல்யூஷனுன்றது நம்ம நம்ம சிலருக்கு மட்டும்தான் ஸ்ட்ரைக் ஆகும். லைக் ஃபார் எக்ஸாம்பிள், எங்கள் அப்பா வந்து ஒரு பெஸ்ட்டு டீ மேக்கராக இருக்கும்போது நான் ஒரு நார்மல் டஸ்ட்டை நான் விற்றுட்டு இருந்தேன் அப்படின்னா அது அவங்களுக்கும் கெடுதல், அவங்க அவங்க பேருக்கும் கெடுதல், என் பேருக்கும் ஒரு பெரிய பங்கம் உண்டாகும். ஸோ இந்த விஷயத்துக்காக தான் நான் வந்து பர்சனல் ப்ராப்ளம் என்னோடய டீ ப்ராப்ளத்தை நான் கொண்டு வந்து ஒரு சொல்யூஷனாக கொடுத்தேன். சொல்யூஷன்ன்ற சென்ஸ் நான் இன்றைக்கி எண்பது வகையான டீ நான் சர்வீஸ் பண்ணும்போது நிறைய பேர் வந்து கான்செப்டை மாற்றுங்க, இது பண்ணுங்க, அது பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நம்ம ப்ராடக்ட் மேலே நம்மளுக்கு மேலே ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போக முடியும். நம்ம நம்மளோட விஷன் வந்து நம்மளுக்கு மட்டும்தான் தெரியும்.
நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி Buddies Cafe எப்படி இருக்கணுன்றது வந்து ஒரு பத்து அவுட்லெட் வைக்கணும் அப்படின்றது என்னோட ஆசை. இன்றைக்கி வந்து நாங்கள் பத்து அவுட்லெட் வச்சுருக்கிறோம். இன்றைக்கி எங்களோட விஷன் என்ன அப்படின்னா இன்னும் ஒரு எத்தனை அவுட்லெட் போக போகுது. இந்த விஷனுக்கு வந்து ஃபஸ்ட்டு விஷயம் வந்து நம்ம பிரெயினை நம்ம ட்ரெயின் பண்ணணும். ஸோ நம்ம பிரெயினை நம்ம ட்ரெயின் பண்ணோம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து நாலு வருஷத்துக்கு முன்னாடி பிஎஸ்ஜி காலேஜ்லேயும் சரி, கோயம்புத்தூர் ஏர்போர்ட்லேயும் சரி, நான் போய் நின்று நான் பார்த்துருக்குறேன். லைக் ஓகே, நான் வந்து இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்றது நான் ட்ரீம் பண்ணிட்டேன். ஸோ இந்த ட்ரீமை வந்து நான் ஃபில்ஃபில் பண்ணுறதுக்காக நான் எப்படி நான் கொண்டு போக போகிறேன். ஸோ இந்த விஷயங்கள் வந்து நம்ம பிரெயினை நம்ம ட்ரெயின் பண்ணி faith, passion, believe yourself. So இந்த மூணு விஷயங்கள் இருந்தால் மட்டும்தான் நம்ம லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும். Thank you.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை கமெண்ட்ஸில் மறக்காம பதிவு பண்ணுங்க.